அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற கமர்ஷியல் பில்டிங் ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் நாலு ரூமாகவும் மேலே ஒரு நாலு ரூமுன்னு சொல்லிட்டு ஷட்டர் போட்டு பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிற மாரி நீங்கள் பில்டிங்கை எடுத்துக்கலாம். ரெண்ட்டு அட்வான்ஸ்லாம் நேரில் பேசிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த காம்ப்ளெக்ஸ் வந்துட்டு mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் கேணிக்கரன்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியாவில் தான் வருது. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நாலு அஞ்சு வீடு தள்ளி தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த பில்டிங் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. புது பில்டிங் தான். கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர்னு சொல்லிட்டு ரெண்டு ஃப்ளோர்லேயுமே பில்டிங் அவைலபிளாக இருக்குது. ஸ்மால் ஃபைனான்ஸ் ஆஃபீஸு, டியூஷன் சென்டர்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. கிளினிக் மாரி வச்சுக்கிட்டு மெடிக்கல் ஷாப் வச்சுக்கிறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான பில்டிங்காகவே இருக்குது. மெயின் ஏரியாவில் தான் வருது. கிழக்கு தெற்குன்னு பார்த்து ரெண்டு திசையில் இப்போ நம்ம பார்க்குற இந்த பில்டிங் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.